அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் நீச்ச ராசியான துலாம் ராசியை விட்டு விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உலகிற்கு உயிரோட்டும் கிரக நாயகனான சூரியன் அவரது நீச்ச ராசியான துலாம் ராசியை விட்டு மீண்டும் தனது வீரியத்துடன் விருச்சக ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தையே இந்த சூரிய பெயர்ச்சி காலமா அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சகம் என்பது அக்னி என்று சொல்லக்கூடிய நெருப்பினுடைய அம்சமான செவ்வாயினுடைய ஆட்சி வீடாகும். சூரியன் ஒரு நெருப்பு கோளு, மற்றொரு அக்னி கிரகமான செவ்வாயினுடைய ஆட்சி ராசியான விருச்சகத்தில் சூரியன் வலம் வர இருக்காரு. அது மட்டுமில்லாமல் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க இருக்காரு. இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குருவும், கன்னிராசியில் சுக்கிரனும் கேதுவும், துலாம் ராசியில் செவ்வாயும், விருச்சகத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்க இருக்காங்க. மகர ராசியில் சனி பகவான், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்க இருக்காங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். ஒவ்வொருவருடைய ஜாதகங்களில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் உரிய யோகங்கள் என்று சில யோகங்கள் உண்டு, சில அவயோகங்களும் உண்டு. இந்த வகையில் சூரிய யோகங்களாக இரண்டு யோகங்களை சொல்லலாம். ஒன்று வேசி யோகம், மற்றொன்று வாசி யோகம். இந்த வேசி யோகத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு இரண்டில் சந்திரன், ராகு, கேது தவிர வேறு ஏதேனும் ஒரு கிரகம் இருப்பது வேசியோகம். இதனால் செல்வ நிலை உயர்வதோடு பகைவர்களை அடக்குகிற வீரியமும் தைரியமும் ஏற்படும். மற்றொன்று வாசியோகம். இந்த வாசியோகத்தை பொறுத்தவரைக்கும் சூரியனுக்கு பனிரெண்டில் சந்திரன், ராகு, கேது தவிர மற்ற கிரகங்கள் இருப்பது. இப்படிப்பட்ட கிரக அமைப்பினால் பேரும் புகழும் உண்டாகும். நல்ல அந்தஸ்தினை பெறுவார்கள். சூரியனுடைய இரு பக்கங்களிலும் நல்ல கிரக அமைப்பில் உள்ளவர்களுக்கு சிறந்த வித்வத்துவமும் பண வருவாயும் புகழும் ஏற்படும். பொதுவாக சூரியனுக்குரிய சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் சூரியனை போல கம்பீரமான தோற்றத்தோடு விளங்கக்கூடியவர்கள், வாக்குவன்மை மிகுந்தவர்களாக இருப்பார்கள். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று பேசக்கூடியவர்கள். ஆச்சார அனுஷ்டானங்களில் சாஸ்திர ஆராய்ச்சிகளிலும் சிறந்தவர்களாக விளங்குவார். இவர்களுக்கு நல்ல சொத்து செல்வாக்கு இருக்கும். சூரியன் ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்னு முதலிய இடங்களில் அமர்ந்தால் அந்த ஜாதகத்தாருக்கு ஏற்றமான பலன்கள் ஏற்படும். அவர்கள் தலைவர்களாகவோ ஊரில் செல்வாக்கு மிகுந்தவர்களாகவோ இருப்பார்கள். நோய் ஏற்பட்டாலும் உடனே குணமாகிவிடும். தொழிலில் இருந்தாலும் அதிகாரம் செலுத்துகின்ற பதவியில் செல்வாக்கோடு இருப்பார்கள். கோபமும் படபடப்பும் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். கொஞ்சம் தலைக்கணம் கொண்டவர்கள் போல நடந்து கொள்வார்கள். சூரிய திசையில் சந்திர புத்தியும் குரு புத்தியும் புதன் புத்தியும் நன்மை தருவதாக இருக்கும். மற்ற புத்திகள் பெரும்பாலும் நல்ல பலன்களை விட தீய பலன்களே அதிகம் இருக்கும். மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளில் சூரியன் சஞ்சரித்து வர ஒரு வருட காலம் ஆகும். இந்த சஞ்சார காலத்தை மூன்று விதமாக பிரித்துக் கொள்ளலாம். மேஷம் முதல் கடகம் வரை உள்ள காலத்தில் அஸ்வினி முதல் ஆயில்யம் வரை ஒன்பது நட்சத்திரங்கள் அடங்கும். இந்த ராசிகளில் சூரியன் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி ஆகிய நான்கு மாதங்கள் சஞ்சரிப்பார். இக்காலத்தில் பகல் பொழுது அதிகமாகவும் இரவு பொழுது குறைவாகவும் இருக்கும். சிம்மம் முதல் விருச்சக ராசி வரை நான்கு ராசிகளில் மகம் முதல் கேட்டை வரை ஒன்பது நட்சத்திரங்கள் அடங்கும். இந்த ராசிகளில் சூரியன் ஆவணி முதல் கார்த்திகை வரை நான்கு மாத காலம் உதவுவார். இக்காலத்தில் பகலும் இரவும் சமநிலையில் இருக்கும். மூன்றாவதாக தனுசு முதல் மீனம் வரை உள்ள நான்கு ராசிகளில் மூலம் மூலம் முதல் ரேவதி வரை ஒன்பது நட்சத்திரங்கள் அடங்கும். இந்த ராசிகளில் சூரியன் மார்கழி முதல் பங்குனி மாதம் வரை நான்கு மாதங்கள் சஞ்சரிப்பார். இக்காலத்தில் பகல் பொழுது குறைவாகவும் ராத்திரி பொழுது அதிகமாகவும் இருக்கும். சூரியனுடைய நட்பு கிரகங்கள் சந்திரன், செவ்வாய், குரு. சமகிரகம் புதன். பகை கிரகங்கள் சுக்கிரன், சனி மற்றும் நிழல் கிரகங்களான ராகுவும் கேதுவும். இந்த ஹோரைகளில் சூரிய ஹோரை உத்தியோகம், வியாபாரம் செய்யவும், ஒருவருடைய தயவு பெறவும், பெரிய அதிகாரிகள் மற்றும் அரசாங்க காரியங்களை கவனிக்கவும், உயல் சாசனம் முதலியவை செய்வதற்கும் சுகமான வரையாகும். குடும்ப உறவில் தந்தையையும் தந்தை வர்க்கத்தினரையும் சூரியன் குறிப்பாரு. சூரியன், சுக்கிரன், புதன் இவை மூன்றும் சூரியனை ஒட்டியே உலாவும். அநேகமாக சூரியனோடு இணைந்து முன் ராசியிலோ அல்லது பின் ராசியிலேயோ இருக்கும். இந்த மூன்று கிரகங்களையும் முக்கூட்டு கிரகங்கள் என்பார்கள். சூரியனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் சஞ்சரிக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் சூரியனுடைய அதிக ஒளியினால் மற்ற கிரகங்களுடைய ஒளியில் வெளியில் வராத அளவு இருக்கும். இதற்கு அஸ்தங்க தோஷம் என்று பெயர். அப்படி அஸ்தங்க தோஷம் அடைந்த கிரகத்தினால் சரியாக செயல்பட முடியாத நிலை உருவாகும். சுக்கிரன் பத்தொன்பது பாகை கொள்ளும், புதன் பதினோரு பாகை கொள்ளும், செவ்வாய் பதினேழு பாகை கொள்ளும், குரு பதினைந்து பாகை கொள்ளும், சனி பதினேழு பாகை கொள்ளும் இருக்கும் பொழுது இந்த அஸ்தங்க தோஷம் ஏற்படும். ராகு, கேது முதலிய கோள்களினால் அஸ்தங்க தோஷம் வராது. காரணம், அவைகள் நிழல் கிரகங்கள். ஆனால் இந்த ராகு கேதுவால் சூரியனுக்கு கிரகண தோஷம் ஏற்படும். சூரியனை நெருங்கிய நிழலானது சூரியனை மறைக்கின்ற போது சூரிய கிரகணம் உண்டாகிறது. ராகு கேதுவால் இந்த கிரகம் மறைக்கப்படுகிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் ராகுவால் கவரப்பட்டுவிடும். இந்த கிரகண தோஷத்தில் அதிகம் பாதிக்கப்படுவது சந்திரன் மற்றும் சூரியன் தான். ஒவ்வொரு வருடமும் சித்திரை கடைசி வாரமும் வைகாசியில் முதல் இரண்டு வாரமும் அக்னி நட்சத்திரம் அனலாய் கொதிக்கும். சூரியன் தன் உச்சராசியாகிய மேசராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது இந்த அக்னி நட்சத்திர அவஸ்தை உண்டாகிறது. ஒரு ஜாதகத்தில் லக்னம் தான் பலமானது, அதுதான் உயிர். ஆனால் அந்த லக்னமானது சூரியனுடைய நிலையை கருத்தில் கொண்டுதான் கணிக்கப்படுகிறது. அதனால் ஒருவருடைய விதியை நிர்ணயித்து தருவது சூரியன் தான்.
இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சூரிய பகவான் விருச்சிக ராசியில் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிக்குரிய சூரியன் மூன்றாம் இடத்தில் பாக்கியாதிபதி செவ்வாயோடு அமர்ந்திருந்த நிலையில தற்போது நான்காம் இடமான விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறாரு. சிம்ம லக்னத்திற்கு நட்புக்குரிய குரு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து தைரியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். வேலை உத்தியோகங்கள் சிறப்பாக இருக்குங்க இந்த காலகட்டம் முழுவதுமே. அது மட்டும் மட்டும் இல்லாம எந்த இடர்பாடுகள் ஏற்பட்டாலும் அவை உடனுக்குடன் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. தொழில் மற்றும் வியாபார ரீதியான முன்னேற்றங்களுக்கு சிறந்த ஒரு காலகட்டமாக இந்த சூரிய பயிற்சி அமைய இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவையும் நீங்கள் நாடும் பட்சத்தில் அந்த உதவிகள் உங்களுக்கு உடனே கிடைக்க இருக்குதுங்க. தொழிலும் நல்லபடியாகவே நடக்குங்க. ஆறாம் இடத்தில் உள்ள சனியால் தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு பக்தி அதிகங்க. நீங்கள் சென்று வர வேண்டும் என்று நினைத்த திருத்தலத்திற்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த சூரிய பயிற்சி அமைய இருக்குது. தெய்வ தரிசனம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டில் சுக்கிரன் இருப்பதால பல வழிகளில் நினைத்தபடி வருமானம் வந்து கொண்டே இருக்குங்க. இதனால் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய இடக்கீங்க. கடன்கள் வசூலாகும். அதே மாதிரி நீங்கள் வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சூரிய பயிற்சி அமைய இருக்குது. அதற்கான வருமானமும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. பூர்வ புண்ணிய பலன் அதிகரிக்குங்க. பெரியவர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்க இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ உங்களுக்கு வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்பினை நீங்க இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பயிற்சி நிகழக்கூடிய தருணத்துல கிரகநிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இரண்டில் கேது இருப்பதால் பேச்சில் கவனம் தேவைங்க. உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்க. எட்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் சிறிய கவலைகளும் பெரிதாக தெரியுங்க. புதன் நாளில் இருப்பதால் நரம்பு சம்பந்தப்பட்ட சிறிய பிரச்சனைகளுக்கும் உடனடியாக நடவடிக்கை எடுங்க. பேசுவதிலும் செயல்படுவதிலும் விழிப்புணர்வுடன் இருங்க. வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்க. அதே மாதிரி சிம்மராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகன் கோவிலுக்கு செல்லுங்க. தினமும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்க. ஆதித்ய ஹிருதயம், சூரிய வழிபாடு, சிவாலய வழிபாடு அற்புதமான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும்.